மாட்டு வண்டி இருக்கா மாடு
போட்டுமே போட்டுமே, அப்படியே கொஞ்சம் அப்படியே அமைதியா போனேன். நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினாறு ஜோடி காளைகள், பதினாறு ஜோடி காளைகள், பதினாறு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மாளிகைப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையா. அதானே மாளிகைப்பாறை கருப்புசாமி ஓமுருகா முத்தையாபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ராம்நாயக்கர் நிர்வாகம் மணிக்கலா வைப்பாரா? ஏ பின்னாடி யார் யாரும் பேசியாது? ராஜா ராஜா யார் யாரும் பேசியாதியா? மாடப்பட்டு ஓட்டுங்க, அமைதியா ஓட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காசி கொண்டு மாடு போடுமே, வண்டி போட்டு வண்டி வாங்கி கொண்டு போடுமே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவக ராஜதேஸ்தார் பிரசாந்த் தீராவி புதுப்பட்டி கண்ணேஷ் பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாரியப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரமா? அது அந்த வணக்கம்.
மாமரத்து பத்திரவாளி துணை காளித்தவர் சேதுக்கு வாய்த்தானா சேதுக்கு வாய்த்தான் மூன்றாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற தேன்திட்டி முதல் சுட்டு வண்டி பந்தயத்தை ஒரே ஜோடி ஒரு தான் ரைட்டு ஒரே ஜோடி தேன்திட்டு ஒரே பதினாறு ஜோடி காளைகள் நடந்து கொண்டிருக்கின்ற தேன்திட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினாறு ஜோடி காளைகள் பதினாறு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதல் முதல் இடத்திலே பிடிப்பதற்கு காசியா தர்மாவா வைப்பா ராஜாவா எதிர்னை பற்றி சமுத்திர கனியா கடுமையான போராட்டம். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறா தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே மாடு மைக்கிட்டு தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே ராஜா ராஜா பின்னாடி சொல்லவே மாட்டியாடா? கலை சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். நானா கல்ல விட்டு அறிய முடிக்கிறது. ராஜா பின்னாடி சொல்லி ராஜா சாயில இறங்கன்னு அறிக்க மாட்டேன். அவ்வளவுதான், ஒரு தடவை சொல்ல முடியும். என்ன வந்தது வந்து இதுதான் எங்களுக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பார் வரவன் கொக்கரசன் கோட்டாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா காளிமுத்து நினைவாக ராஜதர்சன் பிரசாத் நீராவி புதுப்பட்டி கணேஷ் பாண்டியன் புதூர் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முசாபர்கனி சாயல்குடி ஆளுநர் எதிரப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பத்திரகாளி அம்மன் துணை காளித்தவர் மாமரத்து பத்திரகாளி அம்மன் துணை காளித்தவர் சேதுவாய்க்கால் நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறை கருப்புசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் ஐந்தாவதாக. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் ராம்நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரச கோட்டாய். கச்சேரி தலைவாபுரம் காசியா கச்சேரி தலைவாபுரம் காசியா வைப்பார் ராஜா. சாயில ஏறிக்கிறா சாயில ஏறிக்க ரெண்டு பேர் இருக்க ரெண்டு பேர் இருக்க ரெண்டு பேர் இருக்க பின்னாடி ரெண்டு பேர் இருக்க. முதலாவது முதல் இடத்துல பிடிப்பதற்கு வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவாபுரம் காசியா சமுத்திர கனியா கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு மூன்று ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அப்படியே இரு, இரு, நான் சொல்லிக்கிறேன், தப்பி சொல்லிக்கிறேன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜதர்சான் பிரசாத் நீராவி புதுப்பட்டி கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முசாபர் கனி சாயல்குடி ஆறுதல் எதிரணைப்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாமரத்து பத்திரகாளி துணை காளித்தவர் சேதுவாய்க்கால் நான்காவதாக. ஒரு பேர் வாயிலாரம் இருக்கிறேன். பதினாறு ஜோடி காலையில் பத்து கோடி இருக்கு, பத்து கோடி இருக்கு, பத்து கோடி இருக்கேன். தூரம் இருக்கேன் தேவரனே.
பதினாறு கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மணிக்கலா வைப்பார் வாரதன் கொக்கரசு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி வைப்பார் ராஜா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது காளிமுத்து நினைவாக ராஜகிருஷ்ணன் பிரசாத் நீராவி புதுப்பட்டி கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆறு நேற்று எதிரணி ஆறு நேற்று சாயல்குடி முசாபர் கனி சாயல்குடி ஆறு நேற்று எதிரணி பற்றி மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது சேதுவாய்க்கால் நான்காவதாக. வண்டி திருப்பி வண்டி திருப்புங்க. உள்ளக போட்டு உள்ளக போட்டா
முன்னாடி போய்
ஓட்டி வருகின்ற வைப்பார் ராஜா துணை சாருகதா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
போனோம் போனோம். இரு இரு இரு, ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணிட்டு.
ஏ மச்சான் கொடி கொண்டாங்க மச்சான். ரெண்டு கொடுத்தாச்சா? ரெண்டு கொடுத்தாச்சு. ஒரே ஆளுக்கு ரெண்டு போயிட்டு.
இரு இரு, அப்படியே ஓட்டிக்கோ. முன்னாடி போங்க. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இரு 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 இரு, இந்த மாட்டை
புதுப்பட்டி கணேஷ் பாண்டிய புதூர் பாண்டி அவர் போட்டுமே போட்டுமே ஓரம் ஓரங்கட்டு டிரைவர் ஓரங்கட்டு அப்படியே ஓரம் நாய் ஓரம் போவா வெளியே போப்பா வெளியே போப்பா முன்னாடி போகாது போகாது.
போச்சு.
இரண்டாவது ராஜதேச நீராவி புதுப்பட்டி கணேஷ் பாண்டியன் புத்தூர் பாண்டியாபுரம். ஓட்டுமே மைக்கட்டு அப்படியே மூவ் பண்ணிங்க, லைட்டா மூவ் பண்ணிங்க, லைட்டா மூவ் பண்ணிங்க. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுடலைக்கணி ஆட்டி வியாபாரி வடக்கு செல்லியம்மன் தெற்கு வண்டான மூன்றாவதாக. நான்காவதாக நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணை நான்காவதாக.
போல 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 போல.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதாக மாமரத்து பத்திரகாளி காளித்தவர் சேது வாய்க்கால் நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் மாடு மைக்கவண்டிக்கு முன்னாடி தனியா போயிட்டு ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். இரண்டாவது ஓட்டி வருகின்ற சாரி வைப்பார் ராஜா துணை சாரி கஜா. இரண்டாவது மாடு மைக்கவண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிறேன். ராஜதேச நீராவி புதுப்பட்டி கணேஷ் பாண்டியன் வந்து கொண்டிருப்பது வடக்கு செல்லியம்மன் தெற்கு வண்டான சுடலைக்கணி ஆடி வியாபாரி மூன்றாவதாக பொம்மையாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஐயாத்துறை. நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை சேது வாய்க்கால் ஆண்டவர்
ஆ இல்ல.
மாமரத்து பத்திரகாளி காளித்தேவர் சேது வாய்க்கால் ஆப்பனூர் வீரகுமாரா ஒரு வெறும் காத்தாடி முத்தா ஐயா துறையா ஆப்பனூர் வீரகுமாரா காத்தாடி முத்தா ஐயா துறையா தெற்கு வட்டாரம் ஐயா துறையா.
எல்லைன்னு போகணும்ல.
முதல் மாடு மைக்கு முன்னாடி தனியா ஒதுங்க ராம்நாத்
போகலாம் போகலாம், இழுத்து போகலாம், இழுத்து போகலாம், இழுத்து போகலாம், இழுத்து போகலாம், இழுத்து போகலாம். இரு இரு இரு. ஆமாம், இரு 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 இரு. போ போ, இப்போ போ, இப்போ போ. போய்க்கோ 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 போய்க்கோ. அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு. போய்க்கோ போய்க்கோ, ராசன் போய்க்கோ, அட்வான்ஸாக போய்க்கோ. ஆ, நிப்பாட்டல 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 நிப்பாட்டல, டக்குன்னு நிப்பாட்டல. இல்லை, நிப்பாட்டினா சடக்குன்னு பிரேக் அடியில ஆசை.
தெற்கு வண்டாரமா சேது வாய்க்கால ஆப்பனூரா ஐயா துறையா வீரகுமாரா ஐயா துறையா வீரகுமாரா. தெற்கு வண்டாரமா ஐயா துறையா தெற்கு வண்டாரமா ஐயா துறையா வீரகுமாரா ஐயா துறையா வீரகுமாரா ஐயா துறையா வீரகுமாரா. மூணாவது நாள் இடத்தை பிடிப்பதற்கு ஐயா துறையா தெற்கு வண்டாரமா ஆப்பனூரா தெற்கு வண்டாரமா ஆப்பனூரா தெற்கு வண்டாரமா ஆப்பனூரா. மாட்டை பிடிச்சுங்க மாட்டை பிடிச்சுங்க மாட்டை பிடிச்சுங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு மாட்டை பிடிச்சுங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு மாட்டை பிடிச்சுங்க.